ஹாய் காய்ஸ், இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க எப்பவுமே இளமையாவே இருக்கீங்க, அழகாவும் இருக்கிறீங்க. மேக்கப் போல வந்து நிறைய வந்து எதை என்ன சொல்லுவாங்க ஜி, நம்ம பவுண்டேஷன் டிங்கரிங் பிங்கரிங் எல்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. நான் எப்ப வந்தாலுமே நிறைய பேருக்கு தெரியும், நான் ராதா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய ராதா பியூட்டி பியூட்டி சென்டரை தவிர வேற எங்கேயுமே எந்த ப்ராடக்ட்டுமே நான் வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அவருக்கு ரொம்ப ஒரு ராசி. எப்ப வந்தாலுமே எனக்கு அந்த ஒரிஜினலான கிரீம். ஏன்னா நான் முத முத வரப்ப கருப்பா இருந்தேன். அப்ப அக்கா இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் இது ஒரு பதினஞ்சாவது பாட்டிலும் நான் நினைக்கிறேன். இப்ப வந்து சேலரி இல்ல, இந்த இருந்தாலும் ஒண்ணு வாங்கியிருக்கேன், யோசிச்சு இன்னொன்னு வாங்கிக்கிறேன்.
பதினஞ்சு பாட்டில் போட்டு இந்த கலர் தான் வந்திருக்கிய அப்படி சொல்லு.
நாலு நாளா போடல இல்ல.
சரி, அடுத்து
ஆனா எங்க ஜீப்பட்டு கலரா இருக்காரு, ஒண்ணுமே போட மாட்டேங்கிறாரு. அது எப்படி?
நாங்க கடவுள் போட்டு விட்டுட்டாங்க.
கடவுள் போட்டுட்டாரு.
கடவுள் போட்டு விட்டாரு அவருக்கு.
கடவுள் போடல, பூரா ஒட்டகம் பாலும் சப்பாத்தி தின்னு தின்னு கலர் ஆயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா பாகிஸ்தான்ல வந்து ஒட்டகம் தானே நிறைய இருக்கு.
பாகிஸ்தான் இல்ல, ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்
ஐயோ ஐயோ,
ஒட்டகத்து மேல ஏறி கல்யாணத்துல போனாரு, நானும் பார்த்தேன், ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு. அதனால என்ன சொல்றேன்னா,
ஏஞ்சி என்ன ஜி நீங்க போகல, ராஜஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க.
பாவண்டா ஒரு அப்ராணி அவன்.
ஏவா, நம்ம இந்தியா போலீஸ்கார யாரும் தேட போறாங்க.
ஐயோ அப்பெல்லாம் கிடையாது,
தேடி போனா நீங்க சொல்லிருங்க அந்த அளவுக்கு நான் ஒருத்தர் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க.
நான் ஒரு டம்மி பீஸ் அப்படின்றீங்க என்னைய மாதிரி.
ஆமா ஜி, எனக்கு மருந்து முழுதானி மெட்டி ட்ரை பவுடர் கொடுங்க.
அது மழுதானி முட்டியா அப்படி சொல்லு.
முழுதானி மெட்டி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா நீங்க வந்து பியூரா இருக்கீங்க, ஆனா எந்த மேக்கப்புமே போடுறது இல்ல.
ஜி உங்களை காட்டவா? ஆ
ஜிய வேண்டாம், என்ன பேச கொடுப்பா.
ஆ
அதனால நீங்க வந்து அழகா இருக்கீங்க, எந்த மேக்கப்புமே இல்ல, ஆனா நல்லா இருக்கீங்க.
ஆ முழுதானி அரை கிலோ மைதா மாவு மாதிரி இருக்குது.
வேறு எதை கேட்டாலும் ஐம்பது கிராம் நூறு கிராம் எல்லாம் போடுறது இல்ல. நான் என்ன கலந்து குடிக்கவா போறேன்?
என்னது ஏஞ்சி இது என்னஜி?
சின்னதா கொடுங்க ஜி,
ஏஞ்சி சப்பாத்திக்கு மாவு பிசைறது கொடுக்குற மாதிரி இம்புட்டு பெருசா கொடுக்குறீங்க.
உடம்பு ஃபுல்லா போட்டு பூசிக்கலாம்.
ஜி நல்லதா கொடுங்க, ஒரிஜினலா இருக்கணும்.
ஏப்பா இம்புட்டு கொடுத்தா உடனே டூப்ளிகேட்னு அர்த்தமாப்பா?
ஆஹ் அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் யூஸ் பண்றது ஒரே ஒரு கிரீம் மட்டும்தான், அரோமா கிரீம் மட்டும் தான், சரிங்களா?
எங்கிட்டு பார்த்தாலும் நீ கருப்பா தான் தெரியுது.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த லைட் கலர் லிப்ஸ்டிக் போட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், சரியா? என்ன என்ன உசுருக்குள் ஓ பேரை எழுதி வச்சேன்னு ஒரு பாட்டு போட்டிருப்பேன். அதை நிறைய லைக் பண்ணியிருந்தீங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. அது வந்து இந்த லிப்ஸ்டிக் தான் போட்டிருக்கேன் பாருங்க. லிப்ஸ்டிக் கிடையாது இது. நம்ம உடம்புல இருக்க டெம்பரேச்சர் பொறுத்து இந்த லிப்ஸ்டிக் வந்து கலர் வந்து மாறுங்க பாருங்க. சும்மா அப்படி போடுறேன் பாருங்க, நம்ம டெம்பரேச்சர் என்னவோ அது மாதிரி அப்படியே மாறிடும் லைட்டா. இது வந்து எனக்கு முடிஞ்சு போச்சு.
டெய்லி ரெகுலரா ரெகுலரா யூஸ் பண்ணுங்க.
ரெகுலராவே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உதட்டுல வந்து லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்காது, ட்ரையாவும் இருக்காது. ஜீனா இதெல்லாம் இந்த மாதிரி வந்தா
ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்.
ஆமா, நீங்க என்னத்த பூசினாலும் இப்படித்தான் இருக்க போறீங்க.
ம்
அதனால வந்து இதை எடுத்தாச்சு. அடுத்து வந்து என் தங்கச்சி சொன்னா, அக்கா நீ கேட்ட சகப்பு பைத்தியம் அங்க வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. என்னடி அக்கா அப்படின்னு சொல்றேனே, போட்டு பார்க்கான்னு சொல்லி என் கையில போட்டா. அடுத்து இதை தான் நான் உதட்டுல லைட்டா போட்டிருக்கேன். இது வந்து ஐநூறு ரூபாயா, ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது வாட்டர் ப்ரூஃபுங்க, வாட்டர் ப்ரூஃப் ரொம்ப சூப்பரா இருக்குது. சரி, ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு எதுல போட்டுட்டோம் உதட்ட.
கொஞ்சம் லேசா போடு. உதட்டுல வேற எதுல போட சொல்லுவாங்க?
சரி ஓகே, நான் இப்ப எடுத்துட்டேன். அதனால சத்த நேரம் தான் கட் பண்ணேன்ப்பா.
நாசமா போனேன், அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
வாங்க
நான் என்ன பண்ணேன்?
அடுத்துக்குள்ள வேணா சும்மா இருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் போடுறேன், வாங்கிட்டேன். அதனால அதாவது வந்து ரொம்ப போடக்கூடாது.
பாருங்க,
வாவ், போட்ட உடனே ஒரு பதினஞ்சு வயசு குறைஞ்சு போச்சே.
இது ஒரு ஹெவி பர்ஃபார்மன்ஸா இருக்குது.
அடடா.
ஆடா, உங்களுக்கு கொஞ்சம் போட்டுறவா? உங்க தான் எதுவும் போடாம இருக்குது.
பரவாயில்ல, என் உதடி புரிந்தா எங்க போனாலும் உன் கொண்டே வந்து தனியா தெரியுதே மண்டையில.
இருபது வயசு குறையும்.
இல்ல தலைக்கு என்ன வச்சிருக்கேன் அதனால.
ஆ சரி,
சரியா?
சிக்கா போய் போட்டா இருபது வயசு குறையும்.
இருபது வயசா?
ஐயா சிக்கா.
எனக்கு வயசே இருபது தானே ஆகுது.
அதனால இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த லிப்ஸ்டிக் வந்து வாங்கிட்டேன். இப்ப நான் வந்து இது என்னது அதுக்குள்ள சந்து கேப்ப சிந்து பாடி இருக்கீங்க. இது என்னாச்சு?
இது என்ன ப்ராடக்டா?
ஒயிட்னிங் சீரம் சேர்த்து
எது
ஒயிட்னிங் சீரம்.
போட்டா நல்லா இருக்கும்.
நம்ம ஜி எப்படி தெரியுமா, இப்பதான்டா தெரியுது ஏன் தமிழ்நாட்டுல இருக்கவங்களா வெளிநாட்டுல போய் வேலை பாக்குறாங்க, ராஜஸ்தான்ல இருக்கிறவங்களா ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்கன்னு. நான் வாங்கினது இந்த மூணு மட்டும்தான். அப்படியே சத்தம் இல்லாம எடுத்து பக்கத்துல வச்சுட்டாராம்.
நான் என்ன சொல்றேன், அதுக்கு பில்ல போடாத, விளம்பரம் என்னன்னு கேட்பாரு.
ஏன் ஜி? சரியா? இங்க ஏதாவது குடுங்க, இதை யூஸ் பண்ணி பாருங்க ஜி.
ஜி கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க ஜி.
கூல் ட்ரிங்க்ஸா?
ஆமா,
இங்க ஏன் மேக்கப் ப்ராடக்ட் கடையில வந்துட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடுத்தா என்ன கொடுப்பாரு?
கூல் ட்ரிங்க்ஸ கேட்டா கூலிங் கிளாஸ கொடுக்குறாரு. இந்தா நல்லா ஜி.
அதனால என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது ஏதோ குடுத்துருக்காரு, ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு, அப்படியே வச்சு பில்லர்ல பில்லர் சீரம் போட்டா ஃபேஸ் நல்லா இருக்கும்னா டெமோ கொடுங்க.
ஒயிட்னிங் சீரம் கிரீம் வரும்.
அப்ப இத பார்த்து கேட்க
இது என்ன இது என்ன இது போட்டோ ஒயிட்னு போட்டிருக்கு.
ஒயிட்னிங் சீரம் பூஸ்டர்
ஃபைட்டோ ஒயிட்டா? Phyto white.
சூப்பரா
ஆமா, நல்லா இருக்குமாப்பா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீ நிறைய பேர்
எவ்வளவு ஜி இதோட விலை?
Nine fifty
nine fifty, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
பாத்தியா
நான் போட்டா அழகா வேணாம், செமையா வருவேனா? சரி ரைட். அப்ப
அப்படின்னு சொல்லுவாரு. அதனால என்ன சொல்றேன், இந்த ஜி எப்படி தெரியுமா, ஏதாவது கொடுத்து யூஸ் பண்ணுங்கக்கா, நல்லா இருந்தா நீங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. நான் பார்த்து எத்தனை வருஷம் தெரியுமா அந்த அரோகிராம் கிரீம் போடணும்னு சொல்லி எவ்வளவு
அரோகரா கிரீமா? அரோமா கிரீம்
ஜி இது வரைக்கும் என் பேரை சொல்லி இந்த கிரீமை எத்தனை பேர் வாங்கிருப்பாங்கன்னு கரெக்டா உண்மையா சொல்லுங்க. ஐம்பது கிரீமா?
ஐநூறு
ஐநூறு.
ஐநூறு கிரீம் பாத்தீங்களா? ஐநூறு கிரீம் வந்து வாங்கியிருக்காங்களா? ஆனா எனக்கு ஒண்ணு ஓசியா கொடுக்க மாட்டாரு. சரிங்களா?
பிசினஸ் டீல்.
என்னது
நீ ஏன் ஒரு செலிபிரிட்டி, உனக்கு எதுக்கு ஓசி?
ஆ ஆ நீங்க டபுள் காசு கொடுத்து வாங்கணும்.
ஆ ஆமா,
எப்ப நம்ம ப்ரொமோஷன் பண்ணாலே ஐயாயிரம் ரூபாய் வாங்குவோம். இப்ப வரைக்கும் ஜிக்கு ஜிக்கு வர்றப்பெல்லாம் நம்ம விளம்பரம் போட்டு கொடுக்குறோம்.
போன வாரம் கலடா சேனல் போனோமே, எவ்வளவு கொடுத்தான்? இருபதாயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு.
இருபதாயிரம் ரூபாய் சொல்லுங்க அவர்கிட்ட.
நம்ம வந்து இந்த வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து ராதா பியூட்டி கஸ்டமர்.
இருக்கு.
அது இருக்கு.
அதனால
இருந்தாலும் இன்னைக்கு ராதா பியூட்டினா உலகமே அதிருதுன்னா யாரு காரணம்?
நாங்க இல்ல இல்ல அததான் சொல்றேன். நீங்க ராதா பியூட்டி அரோமா கிரீம் அப்படின்னா அதை நான் யூஸ் பண்றேன், நான் எவ்வளவு கலரா இருக்கேன், எவ்வளவு பிரைட்டா இருக்கேன் அப்படிங்கறது உங்க எல்லாருக்கும் தெரியல.
நான் இந்த ஃபீல்டுக்கே வர்றதுக்கு
என் தங்கச்சியை பூரா வாங்கிருக்கேன்.
ஆமா.
அதே துபாயில இருந்து ஒரு பொண்ணு ரெகுலராவே வாங்குதான்.
ஆ
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உடனே போன கடை போடுறாதீங்க, அந்த பொண்ணுக்கு வர்றப்பெல்லாம் ஒரு போனை போட்டு விட்டுறாரு, பேசுங்க பேசுங்க, அவங்க பேசணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போதைக்கு நான் வாங்கிருக்கிறது இது மட்டும் இது சைடு கேப்பா வச்சிருக்காரு, அதை அப்படியே இப்படி தள்ளி வச்சிருவேன் நான். அதனால போதும், காசு பத்தாது. நீங்க யாராவது முடிஞ்சு அக்கா ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா ராதா பியூட்டி சென்டருக்கு போனா பண்ணி அக்கா வந்து சூர்யாக்கா வந்தா அரோமா கிரீம் மட்டும் கொடுத்துருங்க ஜி அப்படின்னா அவர் எடுத்து வச்சிருவாரு. காசை மட்டும் போட்டுருங்க, ஓசியா இல்ல, காசை போட்டுருங்க, அவர் எடுத்து வச்சிருவாரு. ஓகே, நீங்க ராதா பியூட்டி சென்டர் வந்தாச்சு. கொஞ்சமா வந்து நான் வாங்கிட்டு நான் வந்து கிளம்பியாச்சு. அவ்வளவுதான் பட்ஜெட். சம்பளம் என்ன வரலாம்.
பத்தியா, இங்க தண்ணி போடுற கேன்காரர் கூட பாரு செவச்சவன் இருக்கிறாரு. காரணம் என்ன? ராதா பியூட்டி சென்டர். அதனாலதான். ஓகே. ஆ.
சரி, பர்ஃபியூம் நல்லா பர்ஃபியூமா கொடுங்க. சரி ஓகேப்பா, போதும், நாங்க நல்லா ஒரு பர்ஃபியூம் வாங்கிட்டு போறோம். ஓகே.